Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சூப்பரான ஒரு கை design C sorry blouse design தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஸ்டிச்சிங் பிடிச்சவங்கலாம் எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அதில் வர கஷ்டங்களே நமக்கு வந்து தெரியாது, எதுவுமே கஷ்டமாக தெரியாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் நெக்கோட அளவு வந்து பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு, அதுக்கு கீழே வந்து ஒரு நாலு இன்ச் விட்டுட்டு பதினாலு இன்ச் க அளவாக வந்து நான் இந்த மாதிரி நெக் வந்து கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா வந்து கீழே ஒரு ஒரு இன்ச் கேப்பில் இந்த மாதிரி ரவுண்ட் நெக் கட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு மேலே நெக் போர்ஷன் வந்து கட் பண்ண கிடையாது, இது அப்படியே தான் வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக்கு நான் நெக்கு தைக்கிறதுக்கு நம்ம வந்து கேன்வாஸ் கொடுக்குறோம். ஏன்னா கேன்வாஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு இந்த இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த நெக் இடத்துல இப்போ வந்து நான் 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 மிஷின்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தே இது வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து அயன் பாக்ஸ் போட்டு கூட கொஞ்சம் ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு கூட நீங்கள் வந்து வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். நான் வந்து அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணாமல் மிஷின்லேயே வந்து அந்த கேன்வாஸ் வச்சு அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அந்த கேன்வாஸை ஃபுல்லாகவும் சுற்றி இந்த மாதிரி தையல் போட்டுக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந் இந்த கே நம்ம லைனிங்கில் இப்போ வச்சு ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து மெயின் கிளாத்தில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். மெயின் கிளாத்தில் இந்த மாதிரி நான் அந்த கேன்வாஸ் உள் பக்கமாக போகிற மாதிரி வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கீழே வந்து நான் கீழே பாட்டம் வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துருக்குறேன். அதை வந்து அப்படியே நான் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து திருப்பி நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணுறதுக்காக இது பண்ணோம் இல்லைங்களா, அதனால் இப்பயே மடித்து தைச்சிட்டு அவுட்லைன் தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை எல்லாத்தையும் நான் வந்து வெட்டி விட்டுறேன். இப்போ அந்த கே கழுத்து பக்கத்துலேயும் வந்து தையல் போட்டு விட்டுட்டேன். அந்த இடத்துல நம்ம வந்து கட் பண்ணுறது மட்டும்தான். இப்போ இந்த கேன்வாஸ் கொடுத்து நம்ம வந்து அப்படியே கூட திருப்பி போட்டிருக்கலாம். ஆனால் வந்து நெக்குக்கு பைப்பிங் கொடுக்கறதுனால தான் நான் கேன்வாஸ் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணேன். நீங்கள் பைப்பிங் கொடுக்கலிங்க கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கேன்வாஸாக மேல் பக்கமாக வச்சு தைச்சி அப்படியே உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். சாரீலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதிலேருந்து நம்ம இப்போ கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு லோ தாமரை மாதிரி வந்து நான் இந்த டிசைன் தாமரை டிசைன் வந்து நான் இதுக்கு சூஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லா வந்து இருந்தது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த தாமரை டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இருந்தாலும் நமக்கு அவ்வளோ அளவுக்கு பர்ஃபெக்டாக வரல அப்படின்னாலும் அது அந்த அளவுக்கு நம்ம கவர் ஆகிற மாதிரி தெரியிற மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. எ எப்படி வந்து அதை அழகாக நம்மளால் தைச்சி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நீட்டாக அழகாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ இதை வந்து நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணதில் ஒரு சைடாக ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மேல் பக்கம் ப்ளவுஸோட மேல் கிளாத்துலேருந்து நம்ம வச்சு தைக்கிறேன். தைச்சிட்டு அதை வந்து அப்படியே வந்து திருப்பி விட்டு நம்ம தைச்சிக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பைப்பிங் அடிப்பக்கத்தில் திருப்பி வச்சு இது மாதிரி வந்து தைப்பாங்க. அந்த மாதிரி தைக்காமல் நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் தான் எனக்கு வந்து சரியாக வரும் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி மேல் பக்கமாக வச்சு தைச்சிக்கிறேன். இதில் நம்ம கேன்வாஸ் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதுனால நல்லா சன்னமாக அழகாக நமக்கு வந்து பைப்பிங் வந்து வரும். இப்போ இதே மாதிரியே வந்து நெக் பூராமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி விட்டுட்டு நல்லா நீட்டாக மடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நவுத்தி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரே முட்டுக்காக நம்ம தைச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக நீட்டாக வந்து அந்த கிளாத் வந்து வர உட்கா உட்காராது. கொஞ்சம் வந்து கேப் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ தையல் தள்ளியோ அந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பைப்பிங்கை பொறுத்த வரையும் கொஞ்சம் பொ பொறுமையாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ நெக்கை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம இப்போ நம்ம இதில் வந்து பாதி வந்து கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா எக்ஸ்ட்ராவாக. இதுக்கு இதோட நெக்கோட அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து இன்ச்சு தான் கீழே இறக்கம். நான் வந்து பதினாலு வச்சு கட் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு இன்ச் எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கேன். அந்த நாலு இன்ச் எக்ஸ்ட்ராவாக வர இடத்துல இப்போ நம்ம வந்து எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தாமரை டிசைன் மாதிரி மீதி இருக்கிற கிளாத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சிக்கிட்டு இப்போ அதை வந்து நம்ம கட் கொடுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நான் ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்துட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேலு இதை ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இந்த நம்ம சாரீ கிளாத்லேருந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த துணியில் வச்சு இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நான் அதை கட் பண்ணி எடுக்கிறதும் நான் வீடியோ எடுத்தேன், அது ஏதோ வந்து கவர் ஆகலை, கொஞ்சம் ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை வந்து எந்தெந்த சைடு வரும் அப்படிங்கிறத, ரைட் சைடு எந்த இது வரும், லெஃப்ட் சைடு எந்த இது வரும் அப்படின்னு மார்க் போட்டு எடுத்துக்கோங்க. மார்க் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமே இந்த மாதிரி நம்ம சாரீ கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சாரீக்கு டிசைன் பண்ணுறதுக்கெல்லாம் எப்படி கிளாத் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு சாரீ ப்ளவுஸ் வந்து சுத்தமாக வந்து பத்தவே இல்லை. கஸ்டமர் பஃப் ஹேண்ட் வேறு கேட்டிருந்தாங்க. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் ச இது வந்து செப்ரேட்டாக உள்ளே வந்து சாரீக்குள்ளே வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்த ப்ளவுஸு. இதில் வந்து நான் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு அது வந்து முந்தாணி பக்கமாக வந்து நமக்கு ப்ள சாரியோட ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதை கட் பண்ணி எடுத்து நான் சாரீக்கு உள் பக்கம் வந்து அட்டாச் பண்ணிட்டேன் டிசைனுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணதுக்கு. இப்போ எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி சாரீ வந்து பத்துறது கிடையாது. அதனால வந்து நீங்கள் ஒரு சில்க் சாரீ அந்த மாதிரி பட்டு சாரீ அப்படி வர்றதுக்கு எல்லாமே வந்து சில்க் காட்டன் எக்ஸ்ட்ரா ஒரு மீட்டர் உள்ளார கொடுத்துடலாம் நீங்கள் டிசைனுக்கு எடுத்தது போக. ஏன்னா டிசைனுக்கு நம்ம செப்பரேட்டாக கிளாத் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் சாரீலேருந்தே வந்து டிசைனுக்கு வந்து கிளாத் கட் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு மீட்ரு வாங்குகிற ஒரு மீட்டரை வந்து நீங்கள் வந்து அதுலேயே வச்சு அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து அது உள்ளே தான் போகுது அப்படிங்கிறதுனால அதிகமாக நமக்கு வெளியே தெரியறதுக்கான வாய்ப்பும் இல்லை. நமக்கும் வந்து சாரீ துணியிலே வந்து டிசைனு கொடுத்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். செப்ரேட்டாக வாங்குகிற கிளாத்தையும் நம்ம வந்து உள்ளார வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நீளமாக லென்த்தியாக நமக்கு வந்து சாரீ வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து கட் பண்ண எல்லா இதுலேயுமே பைப்பிங் பைப்பிங்க்கு நம்ம வந்து எப்படி வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணுவோமோ அந்த மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணி இந்த மாதிரி நான் வளைச்சி வச்சு ஒன் பை ஒன்னாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பைப்பிங் கொடுத்து எடுத்துக்கிறேன். இந்த எல்லா இதுக்குமே கேன்வாஸ்க்குமே பாருங்கள், ரொம்ப பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் மிஷினை வந்து இது பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அது சரியாக வரும். இப்போ நம்ம வச்சு கட் பண்ணி எடுத்த பீசஸ் எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம இதில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேன்வாஸ் வச்சுருக்கிறதுல வரைஞ்சிருக்கிற இல்லைங்களா, அந்த அளவை விட ஒரு கால் இன்ச்சு நான் வந்து எக்ஸ்ட்ரா தான் விட்டு கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம வச்சு தைக்கும்போது அந்த கால் இன்ச்சுக்கு கேப்புக்கும் சரியாக போயிடும். அப்போ அந்த கேன்வாஸோட அளவில் அந்த பூ வந்துடும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ நம்ம இது பண்ணினதை ஒன் பை ஒன்னாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து இது எப் இந்த மாதிரி மடு பைப்பிங் கொடுத்துட்டு கூட நமக்கு அது சரியாக வரல அப்படின்னா அது மேலேயே நம்ம வந்து ஒரு லைன் லேஸ் ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக தெரியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு பைப்பிங் அவ்வளோ அளவுக்கு நீட்டாக அழகாக வரல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி லேஸ் ஒர்க் டிசைனும் கொடுத்துருங்க. அப்போ பார்க்குறக்கு இன்னும் அழகாக தெரியும் நமக்கு. நம்ம வந்து பண்ண சின்ன சின்ன மிஸ்டேக்ஸும் வந்து அதில் தெரியாது. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் வச்சு நான் இந்த மாதிரி தாமரை டிசைன் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கும்போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு நம்ம இதுக்கு நூல் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நான் அந்த ப்ளூ நூல்லையே தான் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு பைப்பிங்கை ஒட்டியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்லா கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து எங்கேயுமே அது வந்து பிரியாமல் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடியில் நம்ம வந்து துணியோ இதுவோ எதுவுமே கொடுக்க கிடையாது. அதனால் ஒரு லைன் வந்து ஒரு ஒரு பாக்ஸ் ஷேப்பில் இந்த பூ சைஸ்க்கு நம்ம வந்து ஒரு துணி வந்து ரெடி பண்ணி இதுக்கு அடியில் வந்து நம்ம வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு அடியில் லைனிங் கொடுத்துருக்குறேன். மேலே வந்து இந்த கிளாத் இருக்குது, ப்ளவுஸ் கிளாத் இருக்குது. அதை அப்படியே வச்சு தையல் போட்டு அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த தாமரைப்பூ டிசைனை அதில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த இந்த மாதிரி நான் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பூ வந்து இதில் கரெக்டாக உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக இதைய வச்சு நான் அப்படியே ஒரு தையலும் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ வந்து இந்த அவுட்ரு வந்து நமக்கு இதாக இருக்குது, பிசுறு வரும் அப்படிங்கிறதுனால உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருந்ததுன்னா நீங்கள் ஓவர்லாக் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா சைடு ஓரங்களில் ஒரு மடி மடிச்சுட்டு இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி சென்ட்ரு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த பூவலையும் சென்ட்ரு கரெக்டாக இருக்கணும். நம்ம மே ப்ளவுஸ் மெயின் கிளாத் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதுலேயும் சென்ட்ரு கரெக்டாக இருக்கணும். மேலேருந்து வர நெக்கோட ஹைட்டும் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பண்ணினதுக்கப்புறமேலு இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு மூணு கோடு மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இது இது மாதிரி லீஃப் மாதிரி வர மாதிரி போட்டுடலாம் அப்படின்ட்டு அதுக்காக நான் மார்க்கர் வச்சு வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக வரும். அதுக்காக தான் இப்போ நான் போட்ட இதுலேயே வந்து அழகாக அப்படியே ரெண்டு ரெண்டு தையல் வர மாதிரி அந்த ப்ளூ நூல்லையே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இருக்கிற இதில் பார்த்திங்கன்னா அஞ்சு இது வர மாதிரி போட்டுக்கிறேன். ரெண்டாவது மூணாவது இதில் எல்லாமே மூணு மூணு இது வர மாதிரி வந்து அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு முறை தைச்சிட்டு ரெண்டாவது இன்னொரு முறை வர மாதிரி வந்து ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஃபுல்லாமே வந்து நம்ம தைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது இந்த இதை சுற்றியும் வர அவுட்ருக்கு ஒரு சின்னதாக ஒரு டிசைன் வந்து கொடுக்க போகிறோம். அந்த டிசைன் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் மீதி இருக்கிற துணியில் லாங்காக வந்து கட் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுக்கு ரெண்டு சைஸில் பாக்ஸ் ஷேப்பில் வந்து வரும். இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு ஆன நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்லேயும் வந்து இதே மாதிரி தான் டிசைன் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் கையும் வந்து பஃப் கை வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தது. இப்போ வந்து ப்ளவுஸோட டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப என் நான் வாங்குகிற ஏரியாவில் தகுந்த மாதிரி தான் வந்து நான் வந்து ரேட் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எது எவ்வளோ வாங்குறது கட்டுப்படி ஆகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது ரூபா லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து நான் வாங்கிட்டுருக்கிறேன். அதில் வந்து இதில் நான் வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸோட பஃப் கைக்கு எப்பயுமே வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக வாங்குவேன். அதோட சேர்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபா. நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கிறேன் நான் இந்த பேக் நெக் டிசைனுக்கு. மொத்தமாக வந்து டிசைனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா ஆகுது. இரநூத்தி ஐம்பதும் ஒரு இரநூத்தி இருபதும் நானூற்றி எழுபது ரூபா ஆகுது. ஒரு நான் ஃபோர் ஃபிஃப்டி அப்படின்னு வச்சுக்கிட்டேன்னா கூட மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது ரூபாய் லைனிங்கில் வந்து போயிடுது. ஏன்னா எக்ஸ்ட்ராவாக ஒன்றே கால் மீட்ரு வந்து எடுத்திருந்தேன். நமக்கு வந்து பஃப் கை ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டு மடங்கு கை தேவைப்படும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒன்றே கால் மீட்ரு வந்து எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் யூஸ் பண்ண லேஸு, நாட்டு, மணி இது எல்லாத்துக்குமே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தேன். ஆவரேஜாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து நான் இதுக்கு வாங்குகிறேன். நீங்கள் வந்து அதுக்கும் மேலேயும் வந்து வாங்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஏழ்நூறுபா எட்நூறுபா அந்த ரேஞ்ச் கூட நீங்கள் வந்து வாங்கலாம். ஏன்னா அவ்வளோ நேரம் வந்து இதில் ஒர்க் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதோட வந்து இதுக்கு எல்லாமே வந்து நான் கொஞ்சம் ஆவரேஜாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டு டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிச்சு. இவங்களோடது கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணிக்க சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இருக்கிற ஏரியா சைடும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தான் வந்து வாங்க முடியும். ஏன்னா வில்லேஜ் நம்ம வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்டர்ஸ் நிறையா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கடை அப்படின்னா நமக்கு நிறையா ஆர்டர்ஸ் வரும். வீட்டில் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நம்ம இதே வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி அனுசரித்து நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப நமக்கு இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வரும். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பூவை எல்லாமே எப்பயும் போல் முக்கோணம் மாதிரி மடிச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு மடி தான் வந்து இதில் மடிக்கிறோம். மடிச்சுட்டு இந்த மாதிரி முக்கோணம் ஷேப்பில் இந்த இதை வந்து நம்ம இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அப்படியே நான் வந்து இந்த இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி முக்கோணம் ரெடி பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து மேலே லேஸ் வச்சு தைப்பேன். ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எல்லோரும் இந்த மாதிரி லேஸ் கொஞ்சம் பட்டையான லேஸை வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமேலு வந்து அது அதுக்குள்ளே வந்து இந்த பூ வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுறாங்க. சரி, அப்படி வச்சு ஸ்டிச் பண்ணால் கொஞ்சம் ஃபினிஷிங்காக வருமோ அப்படிங்கிறதுக்காக நானும் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து அப்படி ஃபுல்லாக வந்து கவர் ஆக கிடையாது. எக்ஸ்ட்ராவாக இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணுறதுக்காக நான் இன்னொரு லேஸ் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதனால் இன்னும் கொஞ்சம் எனக்கு பூ டிசைன் வந்து சின்னதான மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணினேன் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் அப்படின்னு ஸ்டிச் பண்ணாலே எல்லோரும் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த மிஸ்டேக்ஸுமே வராது, எந்த சொதப்பலுமே இருக்காது அப்படின்னு யாரும் ஒரு சிலர் நினச்சிக்க கூடாது இல்லைங்களா? அந்த மாதிரி சொதப்பல் மிஸ்டேக்ஸ் எல்லாமே வரதான் செய்யும். அதை எல்லாமே தாண்டி அந்த ப்ளவுஸை வந்து ஃபினிஷிங்காக கொண்டு வரணும். அது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த கோல்டு கலர் லேஸோட இன்னொன்று இன்னொரு ரோஸ் கலர் லேஸும் வந்து கலந்து இந்த மாதிரி டபுள் லேஸ் ஒர்க் வச்சு கொஞ்சம் பட்டையாக இருக்கிற மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுவும் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருந்தது இந்த லேஸும். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ண லேஸ் லேஸ்லேயே வந்து ரெண்டு தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது நமக்கு இந்த மாதிரி முக்கோணம் பீஸ் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம வந்து விரித்து அப்படியே பூ மாதிரி பீட்ஸ் வச்சு தைக்க போகிறோம். அந்த பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ ஒவ்வொன்றா இப்படி திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு லீஃப் மாதிரி வரும். சரி, இப்போ தாமரை வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அதை சுற்றியும் இந்த எதழ் மாதிரி ஒரு இலை மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி வச்சேன் நான். இதே மாதிரியே வந்து ஃபுல்லாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு பீட்ஸ், கீழே ஒரு பீட்ஸ், அந்த ஸ்டார்ட் ஆகிற இடத்துலையும் முடிகிற இடத்துலையும் ரெண்டு இடத்துலையுமே நான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
ஏன்னா வந்து நமக்கு அந்த பக்கம் பார்த்தாலும் தெரியணும், இந்த பக்கம் பார்த்தாலும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து விரித்து வச்சு அப்படியே வந்து நான் மணி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த கோல்டன் பீட்ஸ் வந்து பேக்கெட்டில் வாங்குறத விட நீங்கள் வந்து ஒரு கா நூறு கிராம் இரநூறு கிராம் அப்படி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா இதுக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நாட் பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேட் not தான். இப்போ நாட் வந்து எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து நமக்கு கிடைக்கிது மெட்டீரியல் ஷாப்பில். இது வந்து ஒரு பண்டில் வந்து அப்படியே நாட்டு வந்து வாங்கினேன், எல்லா கலர்ஸும் இருக்கிற மாதிரி. அது வந்து ஷாப் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால அங்கே வச்சுட்டு எனக்கு வந்து தேவையானது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஃபுல்லாக நம்ம இப்போ நம்ம ரோஸ்னால் ரோஸ் கலர்னால் ரோஸ் கலரில் வரும் இந்த நாட்டி, ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி எல்லா கலர்லேயுமே வரும். முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாட் வந்து கோல்டன் கலரில் மட்டும்தான் கிடச்சிட்டு இருந்தது. அப்புறம் சில்வர் கலரு, செம்பு கலர் இதிலெல்லாம் விட்டாங்க. இப்போ எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து நாட் வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்தந்த ப்ளவுஸ்க்கு மேட்சாக நம்ம வந்து நாட் வச்சு கொடுத்துடலாம். ஒரு சிலர் அது இல்லாமல் இந்த நாட்டு தான் வந்து கேட்பாங்க, கிளாத்லேயே வர்றது. நம்ம அது வந்து வச்சு ஸ்டிச் பண்ணாலும் ஒரு சில கிளாத்துக்கு தான் கரெக்டாக இருக்கும், ஒரு சில கிளாத்துக்கு பிரிஞ்சிட்டு வர மாதிரியா இருக்கும். இப்போ அதில் மணி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த மணியில் நம்ம நாட் போட்டது தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்னதாக பூ டிசைன் மாதிரி நம்ம அதில் கொடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பொதுவாக நீங்கள் நாட்டு ஸ்டிச் பண்ணுறப்ப ஒரு ரெண்டரை இன்ச் லீனாக இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச் வைக்கலாம். கொஞ்சம் பாடியாக இருக்காங்கன்னா இன்னும் கொஞ்சம் மூணு, மூன்றரை அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வச்சு நீங்கள் வந்து நாட்டு வந்து தேயுங்க. ஏன்னா கழுத்துலேருந்து ஒரு மூணு இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு அந்த மாதிரி வந்து அவங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரி வச்சு தைக்கலாம். இல்லை அப்படின்னா அளவு பார்க்காம வச்சிட்டோம் அப்படின்னா அந்த க நெக்கு நம்ம போடும்போது நாட்டு ரொம்ப மேலால் ஏறிக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து இதோட ப்ளவுஸோட ஃபுல் இதுவுமே முடிஞ்சிருச்சு. இது இதோட அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த தாமரை போட்டது, அந்த லீஃபு, அப்புறம் கைக்கு கொடுத்த அந்த பஃப் கை டிசைனு, கைக்குமே வந்து டபுள் அந்த லேஸ் கொடுத்து இந்த மாதிரி பஃப் கை வச்சு டிசைன் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரண்ட்லேயும் வந்து அதே மாதிரி தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன், இந்த லீஃப் வர மாதிரி. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு மறக்காமல் ஒரு ச சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks.